இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Shetty and sons jewellers. தர்மஸ்தலாவில் நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் கொன்று புதைக்கப்பட்ட விவகாரம். முப்பது வருடங்களுக்கு பிறகு வெளிவரும் மர்மங்கள். பாலியல் வன்கொடுமை செய்து புதைத்தும் எரித்தும் அழிக்கப்பட்ட பெண்களின் உடல்கள். உடல் முழுக்க தன்னை மறைத்து கொண்டு வாக்குமூலம் அளித்த கோவில் துப்புரவு பணியாளர் சொன்னது என்ன? இது குறித்து நேரடியாக தர்மஸ்தலாவில் விவரங்களை சேகரித்த நமது சிறப்பு நிருபர் சொல்லும் உண்மைகள் என்ன பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். கர்நாடக மாநிலத்தோட தெற்கு பகுதியில் உள்ள தர்மஸ்தலாங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கிற பிரசித்தி பெற்ற சிவன் கோயில் மஞ்சுநாதர் ஆலயம். இந்த கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் பத்தொன்பது ஆண்டுகள் துப்புரவு பணியாளராக பணியாற்றியவர் தான் பீமா. இவர் கடந்த ஜூலை நான்காம் தேதி அன்னைக்கு தர்மஸ்தலா காவல் நிலையத்துக்கு ஒரு கடிதம் எழுதி அதில் சில ஆதாரங்களையும் கடிதத்தோட இணைச்சு அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தில் தான் துப்புரவு பணியாளராக பணியாற்றியப்போ குறிப்பிட்ட மூன்று நபர்களால் மிரட்டப்பட்டு அவங்க கொண்டு வந்து கொடுக்குற பெண்களோட உடல்களை கோவில் நிலத்திலேயே புதைச்சேன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் சில உடல்களை பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இந்த கடிதத்தை தொடர்ந்து தன்னோட வழக்கறிஞர்களோட ஜூலை பதினொன்றாம் தேதி பெல்தங்கடி வட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜரான பீமா பல திடுக்கிடும் சம்பவங்களை வாக்குமூலமாக கொடுத்திருக்காரு. அதில் நேத்ராவதி நதிக்கரை பக்கத்தில் எஸ்யூவி காரில் பெண்களோட உடல்களை கொண்டு வர்ற அந்த மர்ம நபர்கள் அந்த உடல்களை தங்கிட்ட கொடுத்து அதை புதைக்க சொன்னதாகவும், அப்படி செய்யாமல் மறுத்தா தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் கொலை செஞ்சிடுவேன்னு மிரட்டினதாகவும், அதுக்கு பயந்து நான் நூறு உடல்களை கோவில் நிலத்தில் புதைச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் பல உடல்களை எரிச்சு அழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு கட்டத்தில் நான் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப கொடூரமான செயல் அப்படிங்கிறத உணர்ந்து தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் காப்பாற்றிக்கிறதுக்காக பீமா இரவோட இரவா கர்நாடகாவை விட்டுட்டு தப்பிச்சு போய் வெளியூர்களில் தலைமறைவாக வாழ்ந்து வந்ததாக சொல்லியிருக்கார். இவர் கொடுத்த வாக்குமூலம் கர்நாடக மக்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியிருக்கு. பீமா கொடுத்த இந்த வாக்குமூலம் வெளிவந்து மக்கள்கிட்ட ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினதை அடுத்து கர்நாடகாவை சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான சுஜாதா அப்படிங்கிறவங்க தன்னோட பொண்ணோட உடலை மீட்டு தருமாறு காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வந்த தன்னோட மகளான அனன்யா அவங்களோட நண்பர்களோட தர்மஸ்தலா கோவிலுக்கு போனப்போ தான் காணாமல் போனதாகவும், இதை தெரிஞ்சு கோவிலுக்கு போய் நான் கேட்டப்போ அங்கிருந்த ஒருத்தர் உங்கள் மகளை கோயில் நிர்வாகிகள் சில பேர் கடத்திட்டு போனதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால் போலீஸில் புகார் கொடுக்க போனப்ப அந்த புகாரை வாங்க மறுத்து தன்னை அவதூறாக பேசி அனுப்புனதாகவும், அதுக்கப்புறமா நான் கோவிலுக்கு போனப்போ சில பேர் என்னோட மகளை பற்றிய சில தகவலுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சிட்டு போய் போய் தாக்குனதில் தான் நான் கோமாவில் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோமாவிலேருந்து மீண்டு தன்னோட மகளை பற்றிய கவலையில் இருந்தப்போ தான் இந்த வழக்கு தனக்கு தெரிய வந்ததாகவும், ஸோ என்னோட மகளோட உடலை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த புகாரில் குறிப்பிட்டிருக்காங்க. கர்நாடகாவோட பெல்தங்கடி பகுதியை சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுமி சௌஜன்யா. இந்த சிறுமி கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கல்லூரிக்கு போய் ரொம்ப நேரம் ஆகியும் வீடு திரும்பலை. இதனால் பதற்றம் அடைஞ்ச பெற்றோர்கள் சௌஜன்யாவை கண்டுபிடிச்சு தருமாறு காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தாங்க. மறுநாள் தர்மஸ்தலா கோவிலுக்கு பக்கத்தில் அரை நிர்வாணமாக சௌஜன்யாவோட உடல் மீட்கப்பட்டுச்சு. இந்த வழக்கு மக்களால் கவனிக்கப்பட்டு போராட்டங்கள்லாம் வெடிச்ச நிலையில் போலீசாரால் தர்மஸ்தலாவில் யாசகம் கேட்டு சுற்றி திரியிற சந்தோஷ் அப்படிங்கிறவர் தான் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஆனால் அந்த கொலையை சந்தோஷ் தான் செஞ்சார் அப்படிங்கிறதுக்கு போலீஸார் போதிய ஆதாரங்கள் கொடுக்கப்படாத நிலையில் அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டுச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சௌஜன்யாவோட வழக்கில் குற்றவாளிகள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த நிலையில தான் பீமா கொடுத்த வாக்குமூலத்தில் அவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு விடுப்பு எடுத்து சொந்த ஊருக்கு போனப்ப அக்டோபர் ஒன்பதாம் தேதி தனக்கு ஃபோன் பண்ணி மர்ம நபர்கள் உடலை புதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்கிறாங்க. நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா விடுமுறை முடிஞ்சு தர்மஸ்தலாவுக்கு வந்தப்போ தான் சௌஜன்யா வழக்கு சம்பந்தமாக நான் தெரிஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால் இவங்களால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பெண்களில் சௌஜன்யாவும் ஒருத்தராக இருக்கக்கூடுமா அப்படிங்கிற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. பீமாவுக்கு சௌஜன்யா வழக்கு அப்பவே தன்னோட மனசாட்சி உறுத்துன நிலையில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கோவிலுக்கு குடும்பத்தோடு வந்த அவரோட உறவுக்கார சிறுமி ஒரு பெண் தொலைஞ்சு போனதை அடுத்து அந்த மர்ம நபர்களால் அந்த சிறுமியோட உடல் பீமா கிட்டேயே புதைக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பீமா அந்த உடலை புதைக்கிறப்போ சில ஆதாரங்களுக்காக அவங்களுக்கே தெரியாமல் சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்துக்கிட்டு இரவோட இரவா ஊரை விட்டு தப்பிச்சு போயிருக்கார். பணியை விட்டு பீமா போன நிலையில் அந்த மர்ம நபர்கள் பல முறை பீமாவுக்கு ஃபோன் பண்ணி கொலை மிரட்டல் விடுத்ததா நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க.
இத்தனை சிறுமிகளும் பெண்களும் அந்த பகுதியில் காணாமல் போயிருக்காங்க. இது பற்றி காணாமல் போனவர்களோட உறவினர்கள் அந்த கோவில் சுற்று வட்டாரங்களில் விசாரிக்காமல் இருந்திருப்பாங்க. இத்தனை பெண்கள் காணாமல் போனதா இவ்வளவு நபர்கள் வந்து விசாரிக்கிறாங்களே, என்ன நடந்துட்டுருக்கு இந்த கோவிலை சுற்றின்னு அங்கே ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்காதா? அங்கே உள்ள மக்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்காதா? யாருமே இதை பற்றி பேசலையா? கேள்வி எழுப்பலையா? புகார் கொடுக்கலையான்னு பல்வேறு கேள்விகள் எழுந்ததுனால நமது சிறப்பு நிருபரை நேரடியாக தர்மஸ்தலாவுக்கே விவரங்களை சேகரிக்க அனுப்பணும். நம்மளோட சிறப்பு நிருபர் கொடுத்த ஒரு சில தகவல்கள் நமக்கு இன்னும் சில அதிர்ச்சிகளை கொடுத்துச்சு.
எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தர்மஸ்தலா அப்படின்ற இந்த கோவில் தான் கடந்த பத்து நாட்களாகவே இந்தியா முழுவதும் பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொன்று பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு புதைச்சதாக நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தர்மஸ்தலாவில் தான் நான் இப்போ இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேர ஒரு ஆய்வில் நான் பண்ணும்போது இங்கே ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுது. என்னென்னா, இங்கே இங்கே நடக்கிற விஷயங்கள், குறிப்பாக தர்மஸ்தலாவில் இத்தனை பெண்கள் வந்து கொல்லப்பட்டாங்களா அப்படின்றது தொடர்பாக இந்த சர்ச்சை குறித்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நம்ம பேசணும். அப்போ வந்து நிறைய பேருக்கு இதை பற்றி இன்னும் தெரியக்கூட இல்லைன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்றாங்க. ஒரு சில பேர் எனக்கு தெரியாது, இல்லை அது பொய் அப்படின்ற மாதிரியான சில பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு விஷயங்கள் நமக்கு தெளிவாக தெரியுது. என்னென்னா, ஒன்று, பேர் குறிப்பிடப்படாத ஒரு நபர் வந்து ஒரு விஷயம் சொன்னார் என்கிட்ட. என்னென்னா, இந்த தர்மஸ்தலா பகுதியில் பல்வேறு பெண்கள் வந்து காணாமல் போகிறாங்கன்ற இந்த தகவல் ரொம்ப நாளாகவே எங்களுக்கு வந்து தெரிய வந்தது. ஆனால் பெரிய அளவுக்கு இது ஒரு பேசு பொருளாக ஆகலை. இன்னும் சொல்லப்போனால் கன்னடா மீடியாவிலேயே வந்து இது தொடர்பாக எதுவுமே வந்து பேசலை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதில் அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ தர்மஸ்தலாவுக்கு போகிறீங்கன்னா தயவு செஞ்சு எல்லோரும் ஒரே இடத்துல நின்று போங்க, தயவு செஞ்சு ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் போனீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு பயத்தோட அந்த விஷயத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். இன்னொரு விஷயம், இந்த வழக்கில் வந்து முக்கிய துப்புரவு தொழிலாளி தான் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கார், ஒரு விசில் ப்ளோவராக இருக்கார். அவர் சொன்ன ஒரு விஷயம், அதாவது இங்கே வர்ற பெண்கள் எல்லாரையுமே இந்த நேத்ராவதி நதியில் நாங்கள் வந்து புதைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் இந்த நேத்ராவதி நதியில் வந்து புதைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த நேத்ராவதி நதியினுடைய அந்த மண் தன்மை இருக்கு இல்லைங்களா, அந்த மண் தன்மை வந்து ரொம்பவே ஒரு எளிதாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பிணத்தை வந்து புதைச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஈஸியாக வந்து அது மக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் நமக்கு இதுலேருந்து தெளிவாக தெரியுது.
அப்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கு பெருசாக தெரியல. அதே போல் இடதுசாரி செயல்பாட்டாளர்கள் தான் ரொம்ப நாளாகவே இந்த இடத்துல ஏதோ ஒரு மர்மமான விஷயங்கள் நடக்குது, பல பேர் காணாமல் போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே நடந்த கலாய்வில் வந்து ஒரு பத்து பேர் இது தொடர்பான விஷயங்களை கேட்டப்ப யாருக்கும் தெரியல அப்படின்றது தான் பதிவு பண்ணியிருந்தாங்க.
சரி, அங்கே உள்ள மக்களுக்கு இது பற்றிய தகவல்கள் தெரியலன்னா கூட பரவாயில்ல, காவல்துறைக்கு தெரியாம எப்படி இத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கும்னு நம்ம நிருபர்கிட்ட கேட்டப்போ அவர் கொடுத்த கூடுதல் தகவல் நமக்கு இன்னும் அதிர்ச்சியை கொடுக்குது.
இந்த தர்மஸ்தலா பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது மீட்டர் தொலைவில் இந்த தர்மஸ்தலாவினுடைய காவல் நிலையம் இருக்குது. அப்போ காவல் நிலையம் இருந்துமே ஏன் எப்படி இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றது கொஞ்சம் கூட எங்களால் வந்து இமேஜினே பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா காவல்துறை ஒரு விஷயம் இங்கே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமுமே இங்கே நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே இரநூத்தி அறுபது மீட்டரில் ஒரு காவல் நிலையம் இருந்தும் இந்த ஒரு தவறு நடக்குதுன்றது தான் ரொம்பவே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாகவும் இருக்குது.
இந்த கொலைகளில் பல்வேறு உடல்கள் பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக ஏதேனும் ஆதாரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம நிருபர்கிட்ட கேட்டோம்.
இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அதாவது குக்கே சுப்பிரமணியன் கோவில் போகிற வழியிலையும் அதே போல் மங்களூர் போகிற வழியிலையுமே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அந்த துப்புரவு தொழிலாளி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்னென்னா, பெட்ரோலை ஊற்றி ஆசிடை ஊற்றிலாம் நாங்கள் வந்து எரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பெட்ரோல் பங்க்லேருந்து தான் அவங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணாங்கன்றது நமக்கு இதுலேருந்து கொஞ்சம் தெளிவாக தெரியுது.
இது சம்பந்தமாக பேசின அரசு வழக்கறிஞர் வாலின், பீமா கொடுத்த வாக்குமூலத்தில் சில குறிப்பிட்ட பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தும் நடந்த சம்பவத்துக்கான போதிய ஆதாரங்கள் வழங்கப்பட்டிருந்தும் இதுவரைக்கும் போலீஸ் தரப்புலேருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததுனால இந்த வழக்கோட உண்மைத்தன்மையை அறிஞ்சு வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக ஒரு தனிப்படை அமைக்குமாறு அரசாங்கத்திட்ட கடிதம் வழங்கப்பட்டிருக்கதாகவும், இந்த வழக்கில் சௌஜன்யா, அனன்யா, வேதவல்லின்னு போன்ற பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக இருந்த துப்புரவு பணியாளர் பீமா இப்போ தலைமறைவாகிட்டார் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. ஆனால் அவர் தலைமறைவானாரா இல்லை இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க எங்கே நம்ம பேரு கசிஞ்சிடுமோ அப்படிங்கிற பயத்தில் அவரை கடத்திட்டாங்களா, இல்லை சாட்சியமே இருக்கக்கூடாது அப்படின்னு அவரையும் யாருக்குமே தெரியாமல் கொலை செஞ்சிட்டாங்களாங்கிற பல்வேறு கோணங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டுட்டு வருது. வாக்குமூலம் அளித்த பீமா தலைமறைவான நிலையில் இது குறித்த முழுமையான விசாரணை நடத்தப்பட்ட பிறகுதான் உண்மையான குற்றவாளிகள் குறித்த தகவல்கள் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த வழக்கு கர்நாடகா மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் பெரும் கவனத்தை பெற்றிருக்கு. கொல்லப்பட்டவர்கள் யார், எதற்காக கொல்லப்பட்டார்கள், இத்தனை ஆண்டுகளாக இந்த வழக்கு வெளியில் வரவில்லையா, ஏன், இதன் பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்ற கேள்விகளுக்கு விரைவில் விடை கிடைக்கும் என எதிர்பார்ப்போம். இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and Sons Jewellers.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.